அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா காருண்ய ப்ளஸ்ஸுக்கான ஒரு நல்ல ஒரு 4 டிஜிட் பேட்டர்னு. பட் நல்ல ஒரு விஷயங்களாக இந்த விஷயங்கள் இருக்குது. ரெண்டு பேட்டர்னில் வந்து ஒரே ஒரு நம்பர் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கிங் கிடைக்குது. இந்த 4 டிஜிட் ஸ்லாட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நான் 6 நம்பர் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன். அந்த 6 நம்பருமே பார்த்திங்கன்னா இந்த 2024க்கான கரண்ட்டு சார்ட்டு, சரிங்களா? இந்த கரண்ட்டு சார்ட்டில் நேற்றுமே வந்து ஒரு டைரெக்டாக ஒரு 9020 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 டிஜிட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2018லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டிசம்பரில் ஆரம்பித்து நவம்பர் அக்டோபர்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர்ன் போகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. பட் இந்த ரெண்டு பேட்டர்ன்லேயுமே நம்ம ஒரு கம்பேர் பண்ணி நம்ம பார்க்கும்பொழுது ஒரே ஒரு குறிப்பிட்ட எண் வந்து ரெண்டு பேட்டர்ன்லேயுமே மேட்ச் ஆகுறதுனால அந்த நம்பர் வந்து கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது என்ன மாதிரி பேட்டர்னாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று நம்ம வந்து போட்டிருந்த அந்த ஆல்போர்டு கணிப்பு அப்படிங்கிற விஷயங்களை வந்து நீங்கள் ஆல்ரெடி எல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவர்கள் அந்த 11ஆம் தேதி வீடியோவும் நேற்று போட்ட வீடியோவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஆல்போர்டு எப்படி எடுக்கலாம், ஒரு சைபருங்கிற நம்பர் வந்துச்சுன்னா அடுத்த நாள் என்ன நம்பருங்களை பயன்படுத்தணும், 3ங்கிற நம்பர் வந்தால் அடுத்த நாள் என்ன நம்பர் பயன்படுத்தணும், 5ங்கிற நம்பர் வந்தால் எந்த நம்பர் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழிமுறைகளோட அந்த வீடியோ வந்து நம்ம போட்டிருப்போம். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நாளையிலிருந்து நடைபெறக்கூடிய நிர்மல் ராவிலிருந்து எந்த நம்பர் ஆல் போர்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் அடுத்த ஒரு வாரத்திற்கு வரும் அப்படிங்கிற வீடியோ வந்து நைட்டு இன்றைக்கி பதிவிட்டுருவேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா காருண்ய ப்ளஸுக்கான ஒரு 4 டிஜிட் பேட்டர்ன் 18/4/2024க்கான காருண்ய ப்ளஸுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இந்த ஜனவரி மாதம், சரிங்களா? இந்த ஜனவரி மாதம் 2024 கரண்ட் இயரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு இடம் இருக்கும், சரிங்களா? இந்த இடம் பாருங்கள், 9020 அப்படின்னு சொல்லிட்டு கீழிருந்து மேலாக ஒரு டைரெக்டான ஒரு 4 டிஜிட் நம்பராக இருக்குது, சரிங்களா? இது ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குடியரசு தினத்திற்கு அடுத்த நாள் வந்து 27லேருந்து 28, 29, 30 அப்படிங்கிற மாதிரி ஒரு தேதியில் இந்த இடம் முடிஞ்சிருக்கு, சரிங்களா? இந்த இடம் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு மேலே ஸ்டார் அப்படிங்கிறது, ஓகேங்களா? டாப் க்ளூ எதுவும் இல்லாததுனால அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த நம்பரை வந்து டாப் க்ளூவாக நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதெல்லாம் நேற்று வந்த டைரக்ட் 4 டிஜிட் நம்பர் 9020, சரிங்களா? இதற்கான டாப் க்ளூவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அதற்கான பாட்டம் க்ளூ என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு பாட்டம் க்ளூ பாருங்கள், 6199 சொல்லிட்டு ஒரு க்ளூ இருக்கும். அதுவே பிப்ரவரி மாதம் இந்த இடம் பாருங்கள், சரிங்களா? பிப்ரவரி மாதம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 6189 அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த 6199ங்கிற இந்த பாட்டம் க்ளூ மேலே போகும்போது 6189 சொல்லிட்டு நல்ல ஒரு க்ளூவாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே டாப் க்ளூ பார்த்தீங்கன்னா 6339 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், ஓகேங்களா? நேற்று வந்து டைரெக்ட் 4 டிஜிட்டுக்கு கீழிருந்து மேலாக ரிசல்ட் பயணிக்கிற மாதிரி இருக்குது. அதில் டாப் க்ளூ பார்த்தீங்கன்னா 6339 அப்படின்னு சொல்லியிருக்கும். அந்த 6189 இருக்கக்கூடிய பிப்ரவரி மாதமும் என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு பாருங்கள், 9399 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்குது, சரிங்களா? அப்போ 9399 63 6339 அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு டாப் க்ளூவும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா 6199 6189ங்கிற ஒரு பாட்டம் க்ளூவுமே நல்ல ஒரு மேட்சிங்கான ஒரு க்ளூவாக இருக்கிறதுனால இந்த கட்டத்தில் நேற்று 9020 வந்திருந்தால் நாளைக்கு இன்றைக்கி நடைபெறக்கூடிய கார்னியாவுக்கு இந்த கட்டங்களில் வரக்கூடிய எண்கள் மிகச்சிறந்த எண்களாக ஒரு வருமா அப்படிங்கிற ஒரு நல்ல பேட்டர்னை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த க்ளூ வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். 6199க்கு 6189 க்ளூ வந்து மேலே போகலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 6339 அப்படிங்கிறது 9399 அப்படிங்கிற நம்பராக டாப் க்ளூவாக போகலாம். சரிங்களா? இதை கொஞ்சம் நீங்கள் டீப்பாக பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிளான ஒரு க்ளூ உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம க்ளூ வந்து மார்க் பண்ணிட்டோம். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்தெந்த நம்பர் வந்து க்ளூவாக வந்த நம்பரை எந்தெந்த நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதி போடலாம். சரிங்களா? இந்த நம்பர் முடிந்தவர்கள் இந்த இடத்த மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு க்ளூ நம்பருங்களாம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதை பேஸ் பண்ணிவிட்டு இன்னொரு க்ளூவுமே இருக்குது. நான் அதை உங்களுக்கு கடைசியாக அந்த வீடியோவை நான் சொல்கிறேன். சரிங்களா? இதில் வர பயணிக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து என்னென்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த நம்பர் நேற்று வந்த ரிசல்ட் வந்து 9020ன்னு கீழேருந்து மேலாக ரிசல்ட் வந்ததுனால இந்த இடத்தையும் நான் பார்த்தீங்கன்னா 3255 2974 9554 5607 5987 4073. ஓகேங்களா? இந்த மாதிரியான ஒரு பாட்டம்லேருந்து நம்ம டாப்புக்கு அப்படிங்கிறனால 3255 அப்படிங்கிற மாதிரி எண்களாக கீழிருந்து மேல் அப்படின்னு சொல்லி நான் எழுதி போடுறேன். சரிங்களா? அது என்னென்ன நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். 3255 2972. ஓகேங்களா? அது வந்து 2972 இல்லை 2974. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் 2974. ஓகேங்களா? அந்த நம்பர் வந்து 2974 அப்படின்னு வரும். அதே போல் 9554 அப்படின்னு வருது. 5607. ஓகேங்களா? 5987 அப்படின்னு ஒரு க்ளூ வருது. 4073 அப்படிங்கிற இந்த நம்பர்ஸ்லாம் வந்து நமக்கு ஃபைண்ட் அவுட் ஆகுது. சரிங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு க்ளூவுமே இருக்குது. அந்த நம்பர் என்ன க்ளூ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 9912 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். சரிங்களா? 9912 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். இந்த இடத்துல நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அதே 9912ங்கிற 1992 அப்படிங்கிற ஒரு பாட்டம் க்ளூவுமே இருக்கும். சரிங்களா? ஒருவேளை இந்த க்ளூங்களை மேட்ச் பண்ணி இதே சார்ட்டில் வரக்கூடிய ஜனவரி மாதமே இந்த இடங்கள் பயணித்தா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக வரக்கூடிய எண்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதில் இந்த இடத்துல வரக்கூடிய எனக்கு பர்டிகுலராக வரக்கூடிய ரெண்டு எண்களை வந்து நான் எழுதி போடுறேன். அந்த எண்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சார்ட்டில் மேக்ஸிமம் என்ன நம்பர் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4559ம் 9554 அப்படிங்கிற நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? எனக்கு வந்து இன்றைக்கி 9 7 2 அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனில் இன்றைக்கி நம்பர்ஸ் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி ஆல் போர்டாக ட்ரை பண்ணுறவங்க 2 7 9 அப்படிங்கிறதுல 7 9 9 7 அப்படிங்கிற மாதிரியான காம்பினேஷனில் இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் ஏபிபிசிஏசியாக எடுத்து எழுதலாம். சரிங்களா? 79 97 அப்படின்னு அட்லீஸ்ட் ஒரு செட்டாவது நீங்கள் ஒரு ஆல் போர்டில் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? அதே போல் நம்ம ஏன் இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம ஆல் போர்டு மெத்தடில் நம்ம போடும்பொழுது நல்ல ஒரு க்ளூ இருந்தது. அதில் பேலன்ஸ் இருந்த ஒரே ஒரு நம்பர் வந்து 55 தான். சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்ன்லையுமே பார்த்தீங்கன்னா 55 எப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3255, இந்த பக்கம் 9554. நான் ஏன் மேலேருந்து எழுதலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து டைரெக்டாக போகிறதுனால மேலேருந்து வரல அப்படிங்கிறதுனால நான் கீழேருந்தே கணிப்புகளை கொடுத்துருக்கேன். சரிங்களா? முடிந்தவர்கள் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா மேலிருந்து கீழுமே இந்த நம்பரை 5523 4792 4559 7065 7895 3704 அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்களாக நீங்கள் எழுதலாம். சரிங்களா? அதனால் ஸ்பெசிஃபிக்காக இந்த எண்கள் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சிருக்கிறதுனால இந்த நம்பர்ஸ் எந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, அதாவது இந்த 9912 அப்படிங்கிற இந்த க்ளூவும் இந்த ப்ளூ கலரில் மார்க் போட்டிருக்கேன், இந்த க்ளூ பாருங்கள், அதில் வரக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான எண் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7139 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. ஓகேங்களா? இதில் 4559ன்னு சொல்லிட்டு இந்த நம்பர் நான் எழுதி போட்டிருக்கேன். சரிங்களா? இது மேலேருந்து கீழே மட்டும் எழுதி போட்டிருக்கேன். இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3238 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்குது. அந்த 3238 நான் ஏன் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். இந்த 23 3238 அப்படிங்கிற மாதிரி நம்பர்ஸ். ஓகேங்களா? இந்த நம்பர்ஸ் வந்து 3238 அப்படின்னு எழுதி போடுறேன். இதில் எந்தெந்த நம்பர்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? 3238 இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. 7139 இன்றைக்கி பிசி நம்பரை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா 39 59 அந்த மாதிரியான எண்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அதனால் 7139 4559 அப்படிங்கிற நம்பருமே நீங்கள் எடுத்து பயன்படுத்தலாம். பிசியில் பயன்படுத்தும் பொழுது 39 59 38 அப்படிங்கிற மாதிரி இந்த பிசி எண்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? பிசியில் பயன்படுத்துகிறவங்க மட்டும். அடுத்து இந்த 4073, அடுத்து இந்த 5607, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த 2972ன்னு சொன்ன பாருங்க, அந்த நம்பர் வந்து 74. ஓகேங்களா? அந்த நம்பர் வந்து 74 தான். அதனால் அந்த நம்பரை அடிச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா அந்த நம்பரை வந்து உங்களுக்கு சைடில் எழுதி போட்டுறேன். 2974 அப்படிங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. 3255 இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நேற்று நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 035ங்கிற பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த 55 பெண்டிங் இருந்ததுனால இந்த இடத்துல வரக்கூடிய நல்ல ஒரு பேட்டர்னில் வரக்கூடிய கணிப்புலையும் நமக்கு அந்த 55 மேட்சிங் ஆகுது அப்படிங்கிறதுனால அந்த நம்பர் இன்றைக்கி ஆல் போர்டில் 55 அப்படிங்கிறத ஒரு செட்டாவது ட்ரை பண்ணி பார்த்துருங்க. சரிங்களா? இன்னிலிருந்து ஒரு 4 நாட்கள் வந்து நீங்கள் 55 அப்படிங்கிற நம்பரை மட்டுமே ஒரே ஒரு செட்டு அப்படி மட்டும் பயன்படுத்தி பாருங்கள். அதிகபட்சமாக செட்டு நீங்கள் பயன்படுத்திட்டு லாஸ் ஆகிட்டேன், என்னால் வந்து இவ்வளோ நம்பரை வந்து பயன்படுத்திட்டேன், 10 செட்டு 20 செட்டுன்னு போட்டு பயன்படுத்திட்டேன்னு சொல்ல வேண்டாம். நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட் ஒரு செட்டு பயன்படுத்தி பாருங்கள் அப்படிங்கன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்துமே வந்து ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் வரக்கூடிய நல்ல கணிப்பு தான். அதனால் அந்த கணிப்புமே உங்களோட கணிப்பில் மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் மட்டுமே எடுத்து நீங்கள் பயன்படுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த 55ங்கிறது நமக்கு வந்து பிசியில் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. 955 அப்படிங்கிற நம்பரை கூட 3 டிஜிட்டாக இன்றைக்கி வரலாம். ஓகேங்களா? இந்த 4559 9554 அந்த நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு 9 இந்த இடத்துல வரல. ஓகேங்களா? 9 இந்த இடத்துல வரல அப்படின்னு சொன்னால் 4550வாக கூட இந்த இடத்துல வரலாம். சரிங்களா? 4550வாக கூட இந்த இடத்துல வரலாம். ஓகேங்களா?
இன்றைக்கி ஆல் போர்டு அப்படின்னு சொல்லி நான் கொடுக்குற எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 7 அல்லது 9 அப்படிங்கிற நம்பர் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்க மாதிரி தெரியுது. பட் வந்து அந்த நம்பருங்கள் எந்தெந்த நம்பரோட மேட்ச் அங்கே ஆகுதோ அந்த நம்பரை நீங்கள் எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். சரிங்களா? அதனால் இந்த ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5607 அப்படிங்கிற ஒரு நம்பர். இந்த 5607ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அந்த இம்பார்ட்டண்ட்டாக தெரியக்கூடிய இந்த நம்பர் எந்த இடத்துல நமக்கு மேட்சிங் ஆகுது அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன். இந்த 5607ங்கிற நம்பர் வந்து 2018 சார்ட்டில் வந்து மேட்சிங் ஆகும். சரிங்களா? அந்த 2018 சார்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இங்கே இருக்குது. இது வந்து நான் வாட்ஸ்அப் என்னோடய குரூப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் மாதம், சரிங்களா? நவம்பர் மாதம் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், 3053 அப்படிங்கிற நம்பர் வந்து 707035 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசல்ட் வந்துச்சு. அது வந்து டிசம்பர் மாதம். நேற்று வந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9092 அப்படிங்கிற அது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு ஸ்டெப்பு கேப் விட்டு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வந்திருக்கும். சரிங்களா? அப்படியே நம்ம வந்து அக்டோபர் மாதத்திற்கு போனால் அதில் வரக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 2873, 1818, 6507, 2510, 9186, 3455. ஓகேங்களா? 3455 அப்படிங்கிற நம்பரும் அதில் 6507 அப்படிங்கிற நம்பருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் இந்த இடத்த கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நான் வந்து ஒரு ஸ்டெப்பில் வந்து நேற்று ரிசல்ட் முடிஞ்சதுனால இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டெப்பு கேப் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல முடிச்சதுனால நானுமே இந்த இடத்துல ஒரு ஸ்டெப்பு அப்படிங்கிற மாதிரி தான் கேப்பில் எடுத்திருக்கேன். பட் இதில் ரெண்டு ஸ்டெப்பில் கேப்பில் வருமா அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், கன்சிடர் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் இந்த எண்களில் வரக்கூடிய எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது 3455ம் இதில் 7056. ஓகேங்களா? இந்த 7056ம் 3455ம் நமக்கு இந்த இடத்துல மேட்சிங் ஆகுது பாருங்கள். 7056 அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல 5607 வருது. இந்த இடத்துல இன்னொரு நம்பர் என்ன நம்பர் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3455. ஓகேங்களா? 3455 அப்படிங்கிற இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து 3455க்கு 9554 அப்படின்னு வருது, அல்லது 3255 அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகேங்களா? அதனால் இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ரெண்டு சார்ட்லையுமே நமக்கு வரக்கூடிய ஒரே ஒரு கணிப்பு இந்த 5607ம் 3554 அப்படிங்கிற நம்பரும் வருது. ஓகேங்களா? அந்த 3554 இந்த 9554 இந்த சார்ட்டில் மேட்சிங் ஆகுது. அதனால் 554 559 அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வீடியோவில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேஎல்ல வந்து ரிசல்ட்டாக வந்தால் நல்ல ஒரு விஷயமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு டிஃப்ரென்ஸை நான் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த காட்டியிருக்கேன். முடிந்தவர்கள் பிளிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு, ஓகேங்களா, 0902ன்னு சொல்லி இந்த எழுதி போட்டிருக்கேன். இந்த ரிசல்ட்டுக்கு எக்ஸாக்டாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 81 81ன்னு ஒரு நம்பர் இருக்குது. ரொம்ப ஃபேன்சியான ஒரு நம்பர் மாதிரி இருக்குது. அந்த நம்பரை கூட ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? 18 18 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பருமே இருக்குது. அதையுமே நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட கணிப்பில் வந்து இந்த நம்மளோட நம்பர்ஸ் வந்து மேட்சிங் ஆகுது அப்படின்னு சொன்னால் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். நன்றி.